வணக்கம், நான் பிசியோதெரபிஸ்ட் அரவிந்த். calcium குறைபாடு, அதாவது வயசாக வயசாக நமக்கே தெரியாம சின்னதா படிக்கட்டுல இருந்து இறங்கும்போது கால் ஸ்லிப் ஆகி கீழே விழுந்தோம்னாலே காலில் ஃப்ராக்சர் ஆயிடும். எங்கேயாவது இடிச்சுப்போம், அந்த ஜாயிண்ட்ல ஃப்ராக்சர் ஆயிடும். தெரியாம கீழே விழும்போது கையை ஊனிருப்போம், கையில ஃப்ராக்சர் ஆயிடும். இந்த மாதிரி சின்ன சின்ன இம்பாக்ட்லயே உங்களோட போன் உடஞ்சு போகுது அப்படின்னா உங்களுக்கு calcium உடம்புல குறைவா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்படி உங்களுக்கு ஒரு வேளை இது வரைக்கும் ஃப்ராக்சர் ஆகலைனாலும் நீங்க சாப்பிட்ற சாப்பாடுல calcium அளவு எவ்வளவு இருக்கு அப்படின்றத பாத்துக்கோங்க. இப்ப நான் சொல்லக்கூடிய ஃபுட்ல எல்லாம் எவ்வளவு calcium இருக்கு, உங்களுக்கு ஒரு நாளுக்கு எவ்வளவு calcium எடுத்துக்கணும், அதாவது நம்ம ஒரு நாளுக்கு எவ்வளவு calcium சாப்பிட்டோம் அப்படின்னா calcium குறைபாடு இல்லாம நம்மளோட எலும்புகளும் நம்மளோட பற்களும் ஆரோக்கியமா இருக்கும் அப்படின்றத தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த calcium அப்படின்ற மினரல், அதாவது தாது உப்புக்கள்ல இதுவும் ஒண்ணு. ஸோ இந்த calcium வந்து நமக்கு எதுக்கு பயன்படுது? எலும்புகளோட ஆரோக்கியத்துக்கு மட்டும்தான் பயன்படுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. நரம்புகளுக்கும் சரி நம்மளோட தசைகளுக்கும் சரி கால்சியமோட முக்கியத்துவம் அதிகமா இருக்கு. இப்போ இந்த calcium ஒரு நாளுக்கு நமக்கு எவ்வளவு தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்தம் இப்போ ஒரு பிறந்த குழந்தை ஆறு மாசத்துக்குள்ள இருக்கு அப்படின்னா அதுக்கு இருநூறு மில்லிகிராம் தேவை. இதுவே ஒரு ஆறு மாசத்துல இருந்து பன்னெண்டு மாசத்துக்குள்ள, அதாவது ஒரு வயசுக்குள்ள இருக்கு அப்படின்னா அந்த குழந்தைக்கு இருநூத்தி அறுபது மில்லிகிராம் தேவை. ஒரு வயசுல இருந்து மூணு வயசு வரைக்கும் இருக்க குழந்தைக்கு எழுநூறு மில்லிகிராம் தேவை. அதுவே மூணு வயசுக்கு மேல போயிடுச்சு அப்படின்னா ஆயிரம் மில்லிகிராம் தேவை. ஒரு ஒன்பது வயசுல இருந்து பதினெட்டு வயசு வரைக்கும் குழந்தை வளரும் போது அதுக்கு ஆயிரத்தி முந்நூறு மில்லிகிராம் calcium தேவை. பத்தொன்பது வயதுல இருந்து ஐம்பது வயது வரைக்கும் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு ஆயிரம் மில்லிகிராம் ஒரு நாளுக்கு தேவை. அதுவே பெண்களா இருந்தா பத்தொன்பதுல இருந்து ஐம்பது வயதுக்குள்ள ஆயிரத்தி இரநூறு மில்லிகிராம் தேவை. அதே மாதிரி போஸ்ட் மெனோபாஸ் ஆன லேடிஸ்க்கும் ஆயிரம் மில்லிகிராம் கண்டிப்பா தேவை. ஆண்களுக்கும் ஐம்பது வயசுக்கு மேல ஆயிரம் மில்லிகிராம் தேவை. இதுதான் நம்ம ஒரு நாளுக்கு தேவையான கால்சியத்தோட அளவு. ஓகே, நம்ம சாப்பிட்ற சாப்பாடுல கால்சியத்தோட அளவு குறைஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம எலும்புகள்ல நம்ம உடல் தேக்கி வச்சிருக்கோம். அதாவது தொண்ண நம்ம நமக்கு கிடைக்கக்கூடிய கால்சியத்துல தொண்ணூத்தொன்பது சதவீதம் calcium வந்து நம்மளோட எலும்புகள்ல தான் வந்து தேக்கி வைக்கப்படுது. ஸோ எப்பெல்லாம் நமக்கு calcium வந்து குறைபாடு ஏற்படுதோ அப்போ எலும்புகள்ல இருக்க கால்சியத்தை எடுத்து உடல் வந்து பயன்படுத்திக்கும் மற்ற செயல்பாடுகளுக்கு. ஸோ இந்த கால்சியமும் பாஸ்பேட்டும் சேர்ந்து தான் எலும்பை வந்து ஸ்ட்ராங்காக வச்சுக்குது. calcium phosphate salts வந்து எலும்புகளை ஸ்ட்ராங்காக உறுதியாக வச்சுக்கிறதுக்கு பயன்படுது. எப்போ நமக்கு உடம்புல ரத்தத்துல இருக்க கால்சியத்தோட அளவு குறையுதோ, அதாவது தொண்ணூத்தொன்பது சதவீதம் எலும்புல தான் இருக்கு, மீதி ஒரு சதவீத calcium தான் ரத்தத்துல சுத்திக்கிட்டு இருக்கு. அதோட அளவு குறையும் போது எலும்புல இருக்க கால்சியத்தை எடுத்து உடம்பு பயன்படுத்திக்கும். ஸோ ரொம்ப நாளா நமக்கு ஒழுங்கா calcium இருக்கிற சாப்பாடு சாப்பிடல அப்படின்னா எலும்புகள் வீக் ஆகிடும். அப்படி எலும்புகள் வீக் ஆனதுக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா முன்னாடி நான் சொன்ன மாதிரி ஃப்ராக்சர்ஸ் நிறைய நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ ஜாயிண்ட் பெயின் எல்லா பிரச்சனையுமே அதிகமாக ஆரம்பிச்சிடும். இது கூடவே விட்டமின் டியும் முக்கியம். கால்சியமை வந்து நம்ம உடம்பு உறிஞ்சி அதை பயன்படுத்துறதுக்கு விட்டமின் டியும் ஒரு முக்கியமான பங்கு இருக்கு. ஸோ அது நான் ஒரு தனி வீடியோவா சொல்றேன். விட்டமின் டியும் முக்கியம். சூரிய ஒளியில முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஹாஃப் அன் அவர் நிக்க பாருங்க. கால்சியம்க்கு வருவோம். calcium எந்தெந்த உணவு வகைகள்ல அதிகமா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா,
நமக்கு எளிமையாக கிடைக்கக்கூடிய உணவுகளை மட்டும்தான் நான் சொல்லியிருக்கேன். நான் வெஜிடேரியன்ஸ் இறைச்சி உணவுகளில் மத்தி மீனை சாப்பிடலாம். இதன் மூலயமா நிறைய calcium கிடைக்கும். பால், தயிர், மோர்னு மாடுல இருந்து கிடைக்கக்கூடிய எல்லாமே நம்ம பயன்படுத்தலாம். அது சாப்பிடாதவங்க சோய் மில்க், ஆல்மண்ட் மில்க்குன்னு சொல்லி மற்ற பால் வகைகளையும் நீங்கள் பயன்படுத்தலாம். பால் உணவுகள் இல்லாமல் அதை விட அது அதுக்கு ஈக்குவலாக அதிக அளவு நமக்கு கால்சியம் தரக்கூடிய ஒரு உணவு ராகி தோசை. அதாவது கேழ்வரகு மாவில் நீங்கள் என்ன வேணால் சாப்பிட்லாம், அதுலேருந்து உங்களுக்கு நிறைய கால்சியம் கிடைக்கும். அதுக்கு அடுத்தது நட்ஸ் வகைகளில் வால்நட், பாதாம், பிஸ்தா, அப்புறம் அத்திப்பழம். அத்திப்பழம் வந்து நீங்கள் ஃப்ரெஷ்ஷாவோ இல்லை இந்த மாதிரி உலர்ந்த நிலையிலையோ வாங்கி சாப்பிட்லாம். அடுத்து ராஜ்மா மற்றும் வேர்க்கடலை, ஸோ இதையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து சுண்டலில் கருப்பு சுண்டல், வெள்ளை சுண்டல் ரெண்டுமே நீங்கள் உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை சாப்பிட்லாம் தாராளமாக. அடுத்து ப்ரொக்கோலி சாப்பிட்லாம். ப்ரொக்கோலி நீங்கள் இருக்கிற இடத்துல கிடைக்கல இல்லை விலை அதிகமாக ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா முட்டைக்கோஸ், காலிஃப்ளவர் இது மாதிரியான இதே குரூப்பை சேர்ந்த மற்ற தாவரங்களையும் சாப்பிட்லாம். அடுத்ததாக கீரை வகைகள். கீரை வகைகளை பொறுத்த வரைக்கும் இந்த பொன்னாங்கண்ணி கீரை, அகத்திக்கீரை, முருங்கைக்கீரை இதுல இருந்துலாம் நமக்கு அதிகப்படியான கால்சியம் சத்துக்கள் கிடைக்குது. அது கூடவே முக்கியமான ஒரு கீரை நம்மளோட கருவேப்பிலை. கருவேப்பிலையை வந்து ஊறுகாய் மாதிரி அரைச்சோ இல்லை குழம்பு வச்சோ நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு தேவையான அதிகப்படியான கால்சியம் அதுலேருந்தே கிடச்சிரும். ஸோ இந்த மாதிரி கீரை வகைகள் முக்கியமான கால்சியம் சோர்ஸாக இருக்குது. ஸோ ஸோ உங்களோட தினசரி உணவில் நான் சொல்லியிருக்க கீரைகளெல்லாம் சேர்த்துக்கோங்க. எந்த பழத்துலையுமே கால்சியம் இல்லையா அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஆரஞ்சு பழத்தில் கால்சியம் கொஞ்சம் அளவுக்கு இருக்குது. ஸோ ஆரஞ்சு வந்து நீங்கள் ஜூஸாவோ இல்லை முழு பழமாவோ சாப்பிட்லாம். இந்த மாதிரி நம்ம உட்கொள்ளக்கூடிய உணவுகளில் சிறிய அளவு கால்சியம் எல்லா உணவுகள்லையுமே இருக்க தான் செய்யுது. இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். மேலும் இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களை வந்து சேர்றதுக்கு PHYSIO PRIDE Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.